எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. அது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தமில்லாதவன். அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை தெரிந்து கொள். எவன் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன், பெரியார் வழியில் நடக்கிறேன் என்று நடந்து காட்டுகிறானோ, அந்த கொள்கைகளை ஒத்துக்கொள்கிறானோ அவனை நம்பு. அம்பேத்கர் பெரியார் இல்லாத எந்த அரசியல் இயக்கத்தை நம்பாத. இதை இளைஞர்களே இன்று நான் கணித்து சொல்லுகிறேன். நாளை நான் உயிரோடு இருப்பனோ செத்து போவனோ என்னை எவனாவது அடிச்சு சொல்றானோ அதை பத்தி கவலை இல்லை.
அதன் பிறகு சந்தேக கண் கொண்டு பார்த்தபோது அந்த சந்தேகம் எப்பொழுது உறுதியாகிறது என்றால், நாம் தமிழர் கட்சி என்ற பெயரை டெல்லியிலே பதிவு செய்ய வேண்டிய தேவை வருகின்றது. டெல்லியிலே நாம் தமிழர் கட்சியின் பெயரை பதிவு செய்ய வேண்டிய வந்தவுடன் அந்த நாம் தமிழர் கட்சி என்ற பெயர் யாரிட்டு இருக்கின்றது? தினத்தந்தி குடும்பத்தை சார்ந்த ஆதித்யநாத் அவர்களிடம் இருக்கின்றது, அவர் மகனிடம் இருக்கின்றது. தடா சந்திரசேகரும் துக்ளக் குருமூர்த்தியும் இப்பொழுது இருக்கின்ற கராத்தே ஹுசைனியும் மூன்று பேரும் சென்றுதான் சீமானுக்காக பேசி நாம் தமிழர் கட்சி என்ற பெயரை வாங்கி தருகின்றார்கள்.
ஒன்னும் புரியல.